வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. R C B உமன்ஸை வீழ்த்தி மாஸ் காட்டியுள்ள எம்ஐ உமன்ஸ் அணி. ஸோ டோட்டலி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ மேட்சஸில் டூ வின்ஸ் அப்படின்னு சொல்லி இப்போது நம்மளுடைய எம்ஐ உமன்ஸ் மீண்டும் ஒரு ஸ்ட்ராங் கம்பேக் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ஐபிஎல்ல அன்டிஃபீட்டட் டீமாக இருந்த ஆர்சிபி உமன்ஸை வீழ்த்தி மாஸ் காட்டியிருக்கிறது தான் இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம். ஃபஸ்ட்டு ஆர்சிபி உமன்ஸை தான் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐ பேட்டிங் அழைச்சாங்க. ஸ்மிருதி மந்தனா, வாயட் இவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக கிளம்புறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர்ட்ட இருந்துமே அதிரடியான ஆட்டம் தான் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஸ்மிருதி மந்தனா பதிமூணு பால் இருபத்தாறு, நாலு பவுண்டரி, ஒரு சிக்ஸர் அப்படின்னு சொல்லி டூ ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடி அவுட் ஆகும்போது வாயட் வந்து ஒம்பது ரனுக்கே அவுட் ஆயிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கீழே வந்த ராகவி பிஸ்ட்டு, கனிகா இவங்களும் வந்துட்டு சொற்ப ரன்கள் ஆட்டம் இழக்க ஸோ டோட்டலி ஐம்பது ரனுக்கே வந்து நாலு விக்கெட் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சுச்சுவேஷனுக்குள்ளே ஸோ ஆர்சிபி சிக்கி இருந்தது. சரி ஓகே இன்னைக்கு முடிஞ்சு அப்படின்னு நினைக்கிற சுச்சுவேஷனில் எலிஸ் பெரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப் அப் ஆகி வேறு லெவலில் ரன்ஸை ஸ்கோர் பண்ண ஆரம்பித்தாங்க. ரிச்சா கோஸ் அதுக்கப்புறம் எலிசா பெரி இவங்க ரெண்டு பேரும் ஒரு டீசெண்டான பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ ரிச்சா கோஸ் இருபத்தெட்டு ரன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆக எலிசா பெரி கடைசி வரைக்கும் நின்று நாற்பத்தி மூணு பாலில் எண்பத்தோரு ரன் அடித்து ஸோ டீமை ஒரு டீசெண்டான சைடுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் நூற்றி இருபதே வருமா அப்படிங்கிற சுச்சுவேஷனில் ஒன் சிக்ஸ்டி செவன் ரன்ஸ் அப்படிங்கிறத வந்து அடித்தாங்க. நம்ம எம்ஐ உமன்ஸை பொறுத்த வரைக்கும் இஸ்மைல் பேர்ன்ட், அதுக்கப்புறம் ஹெய்லி மேத்யூஸ் அண்ட் வந்துட்டு சன்ஸ்கிருதி குப்தா இவங்கெல்லாம் தலா ஒரு விக்கெட்டும், அனம்ஜோத் கவுர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு விக்கெட்டும் எடுத்து மாஸ் காட்டியிருந்தாங்க. So one sixty eight runs அடித்தா வின் அப்படிங்கிற ஒரு இலக்கோட களமிறங்கின நம்மளுடைய எம்ஐ உமன்ஸ்க்கும் ஆரம்பத்தில் அதிர்ச்சி தான் காத்துட்டு இருந்தது. ஸோ டோட்டலி வந்து பார்த்திங்கன்னா யாஸ்திகா பாட்டியா அதுக்கப்புறம் ஹெய்லி மேத்யூஸ் ரெண்டு பேரும் ஓப்பனராக களமிறங்கி யாஸ்திகா பாட்டியா எட்டு ரனுக்கும் ஹெய்லி மேத்யூஸ் பதினஞ்சு ரனுக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ டோட்டலி அவங்களோட விக்கெட்டை பறி கொடுக்க பேர்ன்ட் அண்ட் ஹர்மன்பிரீத் கவுர் ரெண்டு பேரும் வந்துட்டு களமிறங்கி மாஸ் காட்டினாங்க. ஸோ சின்னசாமி கிரவுண்டு அதுவும் ஆர்சிபிக்கு அகேன்ஸ்டா அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஹர்மன்பிரீத் கவுருக்கு நல்ல ரெக்கார்டு இருக்குது. கண்டிப்பாக இது வரைக்கும் ரெண்டு ஃபிஃப்டிஸ் அப்படிங்கிறத ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷனில் நேற்றும் ஹர்மன்பிரீத் கவுர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மூணாவது ஃபிஃப்டியை வந்து ஸ்கோர் பண்ணாங்க முப்பத்தெட்டு டெலிவரியில். ஸோ பேர்ன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தோரு பாலுக்கு நாற்பத்தி ரெண்டு. ஸோ அவங்களுடைய அந்த ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடின அந்த ஒரு விஷயம் தான் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தது. நாட்ஸ்கீவர் பேர்ன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு ரன் அடித்து அவுட்டாக, ஹர்மன்பிரீத் கவுர் அவங்களுடைய ஹாஃப் செஞ்சுரி அடித்த உடனே அவுட்டாக, அமீலா கீர் வந்துட்டு வெறும் இரண்டு ரன்களுக்கு ஆட்டம் இழக்க. ஸோ அந்த இடத்துல அமன்ஜீத் கவுர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவுலிங்கில் மூணு விக்கெட் எடுத்ததோட மட்டும் இல்லாமல் ஸோ டோட்டலி வந்துட்டு அந்த இடத்துல இருபத்தேழு பாலுக்கு முப்பத்தி நாலு ரன், ரெண்டு பவுண்டரி, ரெண்டு சிக்ஸர்னு ஸோ அருமையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு டீமை ஒரு வெற்றியை நோக்கி வந்து கொண்டு போனாங்க. ஸோ லாஸ்ட் ஓவரில் வின் பண்ணுறதுக்கு வந்துட்டு அந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் ரிட்டர்ன் தேவை இருக்குது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் கமாலினி ஃபோர் மூலியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து மேட்சை வின் பண்ணாங்க. சூப்பர் ஓவர் வருமா அப்படிங்கிற லெவலுக்கு வந்து எல்லோரும் பார்த்துட்டு இருந்தா அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் அடிச்சு ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐயை நாலு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ண வச்சாங்க. ஸோ இந்த ஐபிஎல் சீசனோட ஃபஸ்ட்டு டிபீட் ஆர்சிபிக்கு வந்துட்டு எம்ஐ மூலியமாக அமைஞ்சிருக்கு. ஸோ நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் ஓவர்ஸில் ஒன் செவன்ட்டி அப்படிங்கிறத ஸ்கோர் பண்ணி ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எம்ஐ உமன்ஸ் வின் பண்ணாங்க. ஸோ அதே நேரம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மோஸ்ட் ரன்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு பட்டியலில் நேற்று மேட்சோட ஸ்கீவர் பர்ன்ட் வந்துட்டு மூணு மேட்ச்சில் நூற்றி எழுபத்தொம்போது ரன் அப்படின்னு ஆரஞ்சு கேப் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு வந்துட்டு சொந்தக்காரங்களாக இருக்கிறாங்க. ஸோ டோட்டலி அது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. பர்பிள் கேப்பில் ஹெய்லி மேத்யூஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு மேட்ச்சில் ஆறு விக்கெட்னு செகண்டில் இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல பர்பிள் கேப்பும் நமக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எம்ஐ உமன்ஸ் இப்போ டேபிளில் செகண்ட் பொசிஷனில் இருக்காங்க. கூடிய விரைவில் டாப்புக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.